வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவம் இந்த தலைப்பில் நம்ம சில சிறப்பு செய்திகள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ பார்க்க போகிறது வாயுதேவனால் வழிபட்ட, பிரம்ம தேவனால் வழிபட்ட, வேதங்கள் வழிபட்ட மற்றும் மாணிக்க வாசகர் அவதரித்து வணங்கி மகிழ்ந்ததும் இந்த ஒரு சிறப்புமிக்க தலம். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரனுக்கு சாபம் நீங்க பெற்ற தலம் அதாங்க திருவாதவூர் என்கிற ஊர். திருவாதவூர் இங்கே இருக்கிற அருள் மிகு மறைநாதர் கோயில் மதுரை மாவட்டத்தில் இருக்குது. மதுரையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் வைகை நதியின் வடபுறத்தில் அமைந்துள்ளது. இந்த தலம் மூர்த்திக்காகவும் தலத்துக்காகவும் தீர்த்தத்துக்காகவும் இந்த முச்சிறப்பும் பெற்ற புனித தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. பாண்டவர்களின் ராசசூய வேள்விக்கு துணை புரிந்த பிறகு திருமால் காவல் தெய்வமாக நிறுவப்பட்டது புருஷமிருகம். இந்த காவல் தெய்வம் எங்குள்ளதுன்னு பார்த்தோம்னா, கோயிலின் இடப்பக்கத்தில் வெளியே ஒரு பெரிய ஏரி உள்ளது. அந்த ஏரியே இக்கோயிலின் முதன்மை தீர்த்தமாக விஷ்ணு தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. இந்த ஏரிக்குள் நீரின் அளவை காட்டும் கம்பத்தின் மேல் புருஷ மிருகம் நிறுவப்பட்டுள்ளது. அதாவது புருஷா மிருகம். இப்பகுதி மக்கள் இந்த புருஷா மிருகத்தை தங்களின் காவல் தெய்வமாக நினைத்து வழிபட்டு வருகிறார்கள். அந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த கோயில்கள் நம்ம தமிழகம் முழுவதும் இருக்கிறது. இதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்வதற்கு மட்டும் அல்லாமல் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். நமது தமிழகத்தின் பெருமை உலகமறிய செய்ய வேண்டும். நடக்கும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.